பொதுவா கடல் வாழ் உயிரினத்துல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது மீன் தான். மீன் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மீன் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஏற்படுற ஒரு சில குறைபாடுகள் நீங்கும். பொதுவா மீன்கள் கடல், ஏரி, குளம், குட்டை, ஏன் ஒரு சில மீன் வகைகள் சேறு நிறைந்த பகுதிகளில் கூட இருக்கும். ஆனா நம்ம பார்க்க போற இந்த வீடியோல மீன் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு பகுதியில மீன்களை பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கிறாங்க. ஒரு கூர்மையான ஆயுதத்தை கொண்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு 2 அடிக்கு குழி தோன்றாங்க. அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு இலையால் மூடப்பட்ட ஒன்றை எடுக்கிறாங்க. அதை பிரிக்கும் போது அதுக்குள்ள ஒரு வகையான மீன் உயிரோடு இருக்கு. இப்படி பல இடத்துல குழி தோண்டி இந்த மீன்களை எடுக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. ஆனா இது உண்மையா பொய்யான்னு தெரியல. பார்க்கவே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.